வாரியம் இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் பற்றின செய்திக்குறிப்பை கொடுக்கணும்னா இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணுது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டதாரி ஆசிரியர்கள் எக்ஸாம் முடிச்சுட்டு அவங்க ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 40,000 அதிகமானோர் வந்து விண்ணப்பம் செஞ்சுருந்தாங்க. அதில் வந்து 40,000 பேர் தான் வந்து எக்ஸாம் எழுதுனது. கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் பக்கம் வந்து எக்ஸாம் எழுதலை. அடுத்தது வந்து செகண்ட் கிரேட் நோட்டிஃபிகேஷன் விட்டாங்க ஆசிரியர் தேர்வு வாரியம். ப்ளஸ் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க, ப்ளஸ் எடிட் ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. இப்போ அதெல்லாம் முடிஞ்சிருச்சு நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு இப்போ வந்து எவ்வளோ விண்ணப்பம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெறப்பட்டது அப்படின்னு தெரிஞ்சு அப்படின்னா கண்டிப்பாக செகண்ட் கிரேட் டீச்சர் ப்ரிப்பேர் பண்ணவங்களுக்கு ஒரு செய்தி வந்து அவங்களுக்கு இருக்குது. ஸோ இவ்வளோ பேர் நம்மளோட காம்படிட்டர்ஸ் வந்து இவ்வளோ பேர், நம்மளோட போட்டியாளர்கள் வந்து இவ்வளோ பேர் இருக்காங்க. ப்ளஸ் எப்படி வந்து நம்ம எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணணும், அப்போ எவ்வளோ வேக்கண்ட் வந்து இருக்குது, எவ்வளோ பேர் வந்து நம்மளோட போட்டி போட்டிருக்காங்க அப்படின்றது நம்மளுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதான் ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம யூஜிடிஆர்பியில் வந்து நம்ம இதை பற்றி நம்ம தெளிவான விளக்கங்களும் கொடுத்தோம். அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அதை பற்றி செய்திகளும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ப்ளஸ் இந்த இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் எவ்வளோ பேர் விண்ணப்பிச்சிருக்காங்க, எவ்வளோ பேர் வந்து அதில் வந்து டெட்டு வந்து பேப்பர் 1 பாஸ் பண்ணவங்க மட்டும்தான் இதில் அப்ளை பண்ண முடியும். ப்ளஸ் அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா பிஎட் முடித்து டெட்டு பாஸ் பண்ணாங்க அப்ளை பண்ண முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்க தெளிவாக வந்து தமிழ்நாடு அரசு மட்டும் கிடையாது, ஆல் ஓவர் இந்தியா வந்து இதை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து அந்த மாதிரி கேண்டிடேட்ஸ் நம்மளுக்கு கண்டிப்பாக இதில் அப்ளை பண்ணியிருக்க வாய்ப்பு கிடையாது. ஓகேவா? ரிமைனிங் கேண்டிடேட்ஸ் மட்டும் தான் அப்ளை பண்ணியிருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விண்ணப்பங்கள் எண்ணிக்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் இதை பற்றிய செய்தி குறிப்புகள் வந்து கொடுக்கல. அதே மாதிரி செய்தித்தாள் நியூஸில் வந்து பார்த்தீங்கன்னாலும் இதை பற்றி செய்திகள் வந்து நம்மளுக்கு கிடைக்கல. ஸோ நம்மளுக்கு இதை பற்றி நம்மளுக்கு ஒரு செய்தி நம்மளுக்கு கிடைச்சிருந்துச்சி அப்படின்னா நம்மளோட போட்டி போட்டவங்க எத்தனை பேர், நம்மளோட டோட்டல் வேக்கன்சி வந்து எவ்வளோ, நம்மளோட போட்டியாளர்கள் வந்து எத்தனை பேர் நம்மளோட போட்டி போட்டுறவங்க அப்படின்றத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதை வச்சு நம்மளோட ப்ரிப்ரேஷன் எந்த அளவுக்கு நம்ம ஹார்ட் ஒர்க் போடணும், அப்புறம் நம்மளோட டார்கெட் என்ன அப்படின்றத நம்ம தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? பட் இது வரைக்கும் நம்ம அதை பற்றின அப்டேஷன் வந்து நம்மளுக்கு கிடைக்கல. பட் கிடைச்சிச்சு அப்படின்னா வந்து கண்டிப்பாக நம்ம சேனல் அப்லோட் பண்ணுறோம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தா நீங்களும் வந்து பாருங்கள், எத்தனை இவ்வளோ பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க, நம்பர் ஆஃப் வேக்கன்சி, அதை ரேஷியோ எடுத்து வச்சு ரேஷியோ வந்து பாருங்கள், இவ்வளோ கேண்டிடேட்ஸ்க்கு இவ்வளோ வேக்கண்ட்டு அப்படின்றது, 100 கேண்டிடேட்ஸ்க்கு ஒரு வேக்கண்ட்டு, இல்லை 50 கேண்டிடேட்ஸ் ஒரு வேக்கண்ட், அந்த மாதிரி வந்து நம்ம ரேஷியோ வந்து செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அதில் வாய்ப்பு கிடைக்குமா, நம்மளால் ஹார்ட் ஒர்க் பண்ணால் படிக்க முடியுமா அப்படின்ற ஒரு தெளிவான ஒரு விஷயத்துக்கு நம்ம வருவோம். சரிங்களா? ஸோ அதனால் இந்த இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்களின் விண்ணப்பம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்றது ஆசிரியர் தேர்வு வரையும் கண்டிப்பாக மிக விரைவில் வெளியிடுவாங்க.
ப்ளஸ் அது இல்லாமல் செய்தித்தாள் நியூஸாக கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும். கிடைச்சிச்சு அப்படின்னா நம்ம சேனலை வந்து அப்டேட் பண்ணோம். ஸோ நீங்களும் இதை பற்றி கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒன். ஓகேவா? ஸோ இந்த ஒரு தகவல் கொடுத்த நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.